அன்னைக்கு குடுகுடுப்பு ஆட்டிக்கிட்டு குடுகுடுப்புக்காரனுக்கே உரிய எல்லா அம்சங்களோட குடுகுடுப்புக்காரன் சுதா வீட்டு வாசலுக்கு முன்னாடி வந்து நின்னுக்கிட்டு சொன்னா, நல்ல காலம் முடிஞ்சு போச்சு, இனி கஷ்ட காலம் மட்டுமே. நீ மண்ணுக்குள்ள போகும் வர தாயி, விதியை வெல்ல முடியுமா என்ன? இதே வார்த்தைகளை மூன்றாவது தடவை சொல்லும்போது வெளிவந்து பார்த்தா சுதா. அந்த வார்த்தையை கேட்ட அடுத்த நிமிஷத்துல இருந்து அவளோட மனசு படபடன்னு அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இத போய் தன்னோட கணவன் ஞானத்துக்கிட்ட சொல்றா. என்னங்க, காலையில இந்த குடுகுடுப்புக்காரரு இப்படி சொல்லிட்டு போறாரு, ஒருவேளை நம்ம புது தொழில ஏதாவது அப்படின்னு சுதா சொல்லி முடிக்கிறதுக்குள்ள, நீ சும்மா ஏதாச்சும் மண்டையில போட்டுக்கிட்டு யோசிச்சுட்டு இருக்காத, போய் சூடா எனக்கு ஒரு காப்பி எடுத்துட்டு வா அப்படின்னு ஞானம் சொல்றாரு. சுதாவும் இதை யோசிச்சுக்கிட்டே கிச்சனுக்குள்ள போறான். கடந்த ஏழு வருஷமா இயந்திரத்தோட சத்தத்திலே வேலை பார்த்து இனி அந்த வேலையே வேணாம்னு உதறி தள்ளிட்டு தன்னோட மனைவி கழுத்துல போட்டு இருந்த தாலியை வித்துட்டு புதுசா ஒரு தொழில் ஆரம்பிச்சிருந்தான் ஞானம். பெருசா சொந்த பந்தம்னு சொல்லிக்கிற மாதிரி யாரும் இல்லை ரெண்டு பேருக்கும். வீடும் வாடகை வீடு தான். அவங்களுக்கு பிறந்த அந்த ரெண்டு குழந்தைங்க மட்டும்தான் அவங்களுக்குன்னு இருக்கிற ஒரே சொத்து. ஞானத்தோட முதல் தொழிலான அந்த பேக்கரி கடை திறந்து மூணு நாள் ஆச்சு. அந்த முதல் மூணு நாளும் நஷ்டம் ஏற்படாம கொஞ்சம் லாபத்தோட கடை ஓடுச்சு. நாலாவது நாள் காலையில தான் குடுகுடுப்புக்காரன் இப்படி சொல்லிட்டு போக சுதாவுக்கு கவலையா போச்சு. இப்படியே ஒரு மாசம் ஓடுச்சு. வர லாபத்துல கடைக்கு தேவையான பொருட்களை வாங்குறதுக்கே ஒரு பெரிய தொகை தேவைப்பட்டுச்சு. அன்னைக்கு கடை வேலைகளை முடிச்சுட்டு ஞானம் வீடு திரும்பிட்டு இருந்தப்ப எழுத்தாப்புல வந்த அந்த லாரி அவர் மேல மோத அங்கே இறந்து போனாரு. சுதாவால தன் கணவர் இறந்துட்டாருன்ற செய்திய கொஞ்சம் கூட ஏத்துக்க முடியல. தான் நிற்கதியா இப்படி நிற்கிறத அவ கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அவ கையில இருந்த கொஞ்ச காசும் கணவரோட இறுதி சடங்குக்கு சரியா போச்சு. தான் தங்கியிருந்த வீட்டுக்கு வாடகை கொடுக்க பணம் இல்லாததால வீட்டையும் காலி செய்ய வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டா சுதா. தன்னோட பெண் கை குழந்தையையும் பத்து வயசு மகனையும் கூட்டிக்கிட்டு எங்க போறதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருந்தா. அந்த நிமிஷம் அவளுக்கு நினைவு வந்தது எல்லாம் அந்த குடுகுடுப்புக்காரனோட வார்த்தைகள் தான். அந்த வார்த்தைகளை திரும்ப திரும்ப அவளோட காதுல ஒலிச்சுக்கிட்டே இருக்க அவ மனசும் சிந்தனையும் அந்த வார்த்தைகளை சுத்தியே வட்டமிட்டு இருந்துச்சு. அம்மா, பாப்பா அழுவுது பாரு அப்படின்னு தன் மகன் அவ கையை இறுக்கமா பிடிச்சு ஆட்டும்போதுதான் அவ சுய நினைவுக்கே வந்தா. தன்னோட கை குழந்தை வீல் வீல்னு பசியால துடிக்க அவ ஒரு மரத்து நிழல்ல அமர்ந்து தன் பிஞ்சு குழந்தையோட வயித்தை நிரப்பினா. பசிக்குதுன்னு சொல்ல தெரியாத பிள்ளை பசிக்குதுன்னு அழுது சொல்ல, பசிக்குதுன்னு சொல்ல தெரிஞ்ச தன்னோட இன்னொரு குழந்தை சொல்லாம இருக்கிறத நினைச்சி ஆச்சரியப்பட்டா.
அயர்ந்து போன அவள் கால்கள் எந்த திசையில எங்க போறதுன்னு தெரியாம ஒரு திசையில போயிட்டு இருந்துச்சு. அந்த தெருவோட முக்குட்டுல இருந்த அந்த இட்லி கடைக்குள்ள போனா. ஐயா, இங்க ஏதாச்சும் வேலை கிடைக்குமா? எந்த வேலையா இருந்தாலும் செய்ய தயாரா இருக்கேன் அப்படின்னு அந்த கடை உரிமையாளர்கிட்ட சொல்ல, வேலை எதுவும் இப்போதைக்கு இல்லம்மா அப்படின்னு அவர் சொன்னாரு. அதுக்கு சுதா கண்ணீர் மல்க அவர்கிட்ட கேட்டா, என் பிள்ளை வயிறார சாப்பிட்டு ஒரு நாள் ஆகப்போகுது. நீங்க என் பிள்ளைக்கு மட்டும் ஒரு வேளை சாப்பாடு கொடுங்க. ஆனா அந்த சாப்பாட்டுக்கான காசை கொடுக்க என்கிட்ட காசு இல்லை. அதுக்கு பதிலா நீங்க எந்த வேலை செய்ய சொன்னாலும் செஞ்சு கொடுக்கறேன் அப்படின்னு சுதா சொன்னான். சரிமான்னு அவர் சொல்ல தன் மகனுக்கு அவர் கொடுத்த இட்லியை ஊட்டினான். பசியால துடிச்ச பிள்ளை சாப்பாடை பார்த்தா எப்படி வேகமா சாப்பிடுமோ அது போல அவன் சாப்பிட்டான். இதை பார்த்த அவ தன் மகனை பார்த்து கேட்டா, உனக்கு இவ்வளோ பசி இருந்தும் ஏன் பசிக்குதுன்னு சொல்லல ராசா? எனக்கு பசிக்குதுன்னு உனக்கு தெரியுன்றது எனக்கு தெரியுமா? நீ எப்படியாவது எனக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துடுவேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு அந்த பையன் சொன்னான். இதை கேட்ட உடனே தன் மகனை இறுக்கி அணைச்சி அழுது கொண்டே முத்தமிட்டா. இளகிய மனமுள்ள அந்த கடை உரிமையாளர், நீ எந்த வேலையும் செய்ய வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு தன் சட்டை பையிலிருந்த ஒரு நூறு ரூபாய் தாளை எடுத்து அவகிட்ட கொடுத்தாரு. நீங்க எங்க பசிய ஆத்திருக்கீங்க, அதுவே நீங்க செஞ்ச பெரிய உதவி. அதுக்கு நான் என்னைக்கும் கடமைப்பட்டிருக்கேன். இந்த காசு எனக்கு வேணாம், நான் போயிட்டு வரேங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்தை விட்டு கிளம்புனா. கொஞ்சம் கூட யோசிக்காம தன் பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு ஒவ்வொரு வீட்டிலையும் கடைகளிலும் ஏறி இறங்குனா வேலை கேட்டு. கடைசியா அவளோட கஷ்டத்துக்கு பலனா ஒரு வீட்டில் அவளுக்கு வேலை கொடுத்தாங்க. அங்கேயே தங்கிக்க இடமும் கொடுத்தாங்க. அந்த வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டே தன் பிள்ளைகளையும் கவனிச்சுக்கிட்டு இருந்தா. எப்பவும் அமைதியா இருக்கிற அந்த வீட்டுல அன்னைக்கு ஒரே பரபரப்பா இருந்துச்சு. எல்லோரும் ஒருவருக்கொருவர் ஏதோ ஒளிவு மறைவா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அங்க என்ன நடக்குதுன்னு சுதாக்கு புரியறதுக்குள்ள வீட்டுக்கு கெஸ்டா வந்திருந்த ஒரு நபர் சொன்னாரு, இதோ நிக்கிதே இந்த பொண்ணு தான் எடுத்திருக்க வாய்ப்பு உண்டு. உடனே சுதாவை வேலைக்கு சேர்த்த அந்த வீட்டுக்கார அம்மா சுதா கிட்ட விசாரிச்சாங்க. சுதா, நீ தான் எடுத்தியா? என்னம்மா சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சுதா சொல்ல, என்னோட நெக்லஸ் உன்னை காணும், நீ எடுத்திருந்தா கொடுத்துடு அப்படின்னு அந்த அம்மா சொல்ல சுதாக்கு அதிர்ச்சியா இருந்துச்சு.
அவளோட பதிலுக்கு யாருமே செவி சாய்க்கல. நான் இல்லைன்னு அவ அவ்வளோ அழுத்தமா சொல்லியும் யாரும் நம்பல. அவ தங்கியிருந்த அந்த குட்டி ஸ்டோரூமோட மூளை முடுக்கெல்லாம் தேடியும் நெக்லஸ் கிடைக்கல. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த அம்மாவோட கணவர் நெக்லஸ் கிடைச்சிடுச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டே நெக்லஸ் எடுத்துட்டு வர, சுதா தன்னோட எல்லா உணர்ச்சிகளையும் அடக்கிக்கிட்டு அமைதியா அவ தங்கியிருந்த ஸ்டோர் ரூம்குள்ள போனா. ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு அவளுக்கு சொந்தமான அவளோட உடைமைகள்லாம் எடுத்துக்கிட்டு தன் பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு, நான் கிளம்புறேங்க, இதுவரை நீங்க செஞ்ச உதவிக்கெல்லாம் ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு வெளியே வந்தா. அடுத்து எங்க போறதுன்னு சுதாக்கு தெரியல. இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் இன்னொரு வீட்லயோ கடைகளிலேயோ வேலை பார்க்க அவளுக்கு துளி கூட இஷ்டம் இல்லை. அடுத்து எங்க போறது என்ன செய்யறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் அவ சம்பளம் வாங்கின காசுல கொஞ்சம் சேர்த்து வச்சிருந்தது அவளுக்கு நினைவுக்கு வந்துச்சு. அதுல பாதிய செலவு பண்ணி அவளும் அவ குழந்தைகளும் தங்கிக்க ரோடு ஓரத்துல ஒரு குடிசை வீடு அமைச்சுக்கிட்டா. அடுத்து தங்களோட வாழ்வாதாரத்துக்கு என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருந்தா. அப்போ மறைந்த தன் கணவர் சொன்னது அவளுக்கு ஞாபகம் வந்துச்சு. அவ எந்த விஷயத்தையும் ஒரு தடவை பார்த்தாலே கத்துக்கிறதாவும் நல்லா திறமையானவளா இருக்கானும்னு பேக்கரி கடையில அவ கணவர் லட்டு செஞ்சுட்டு இருக்கும்போது சுதா கிட்ட சொன்னது அவளுக்கு ஞாபகம் வந்துச்சு. தன்னிடம் இருந்த அந்த மீதி பணத்துல குடிசைக்கு பக்கத்திலேயே தனக்கு தெரிஞ்ச பலகாரங்கள்லாம் சுட்டு விற்க ஆரம்பிச்சா. முதல் நாள் யாருமே வாங்கல. ரெண்டாவது நாள் சில பேரு விலைய மட்டும் கேட்டுட்டு போயிட்டாங்க. இப்படியே பத்து நாள் போச்சு. யாரும் வாங்க முன் வரல. அடுத்த மூணு நாளைக்கு பலகாரங்களை சுட்டுறதுக்கான காசு மட்டும்தான் அவள்கிட்ட இருந்துச்சு. அன்னைக்கு இரவு அவ சிந்தனையெல்லாம் என்ன செஞ்சா மக்கள் வருவாங்க அப்படின்றதுல தான் இருந்துச்சு. அடுத்த நாள் காலையில ஒரு பலகையில இங்கு பலகாரங்கள் இலவசமாக இன்று வழங்கப்படும் அப்படின்னு எழுதி மாட்டிருந்தா. ஒரு நாலு மணி நேரம் யாருமே அதை கண்டு கொள்ளல. அதுக்கப்புறம் அவ எதிர்பார்க்காத அளவுக்கு மக்கள் இலவசமா பலகாரங்களை சாப்பிட்டுட்டும் அவங்க வீட்டுக்கும் வாங்கிட்டு போனாங்க. அன்னைக்கு கூட்டம் அதிகமா இருந்ததுனால ரெண்டு நாளைக்கான பலகாரங்களை இலவசமா கொடுக்க வேண்டியதா போச்சு. அவளுக்கு அந்த மக்கள் கூட்டம் நம்பிக்கையை கொடுத்துச்சு. அடுத்த நாள் கொஞ்சம் சீக்கிரமாவே பலகாரங்களை சுட்டு அடுக்கி வச்சிருந்தா. அவ எதிர்பார்த்த மாதிரி ஒரு அஞ்சு நபர்கள் ஒவ்வொருத்தரா வந்து பலகாரம் இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. அவளும் ஆர்வமா இருக்குன்னு சொல்ல, இன்னைக்கும் இலவசமா தானே தரீங்க அப்படின்னு வந்த அந்த அஞ்சு பேரும் கேட்க அவளுக்கு என்ன சொல்றதுன்னே புரியல.
இல்லைங்க அப்படின்னு ஒரு பதில சொல்ல எல்லோரும் வாங்காம திரும்பி போனாங்க. இப்படி ஒவ்வொருத்தரா வந்துட்டு வாங்காம போனாங்க. எப்பவும் வழக்கமா சூரியன் மறைஞ்ச உடனே கடையை எடுத்துடுவா சுதா. ஆனா அன்னைக்கு மட்டும் கடைய இரவு வர அவ எடுக்கல. அப்போ அந்த வழியே வந்த ரெண்டு பேர் பலகாரம் இலவசமா தானே கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்க, இல்லைங்க ஐயா அப்படின்னு அவ பதில் சொன்னான். அவங்க ரெண்டு பேரும் காசை கொடுத்து அவட்ட இருந்ததுல பாதி பலகாரங்களை வாங்கிக்கிட்டாங்க. மீதி பாதி விற்கல, குப்பைக்கு தான் போச்சு. அடுத்த நாள் பலகாரம் செய்ய காசு பெருசா இல்லை. ரொம்ப கம்மியா பலகாரங்களை தான் சுட்டு வச்சிருந்தா. யாரும் வாங்கவும் வரல. அப்ப அந்த வழியே வந்த ஒரு நபர் அவரோட மகள் கல்யாணத்துக்கு பலகாரம் தேவைப்படுறதாகவும் சுட்டும் தருபடியும் முன்பணம் கொஞ்சம் கொடுத்துட்டு போனாரு சுதா கிட்ட. அந்த பலகாரங்கள் எல்லாரோட வாயிலையும் மிட்டாய் போல கரைஞ்சிச்சு. எல்லோரும் அவளை பாராட்டினாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அவளுக்கு பலகாரம் செஞ்சு கொடுக்கும்படி அழைப்புகள் வந்துச்சு. கொஞ்ச நாள்லே அவளோட உழைப்பு அவளை குடிசை வீட்டிலிருந்து மாடி வீட்டுக்கு சொந்தக்காரியா மாத்துச்சு. எப்பவும் போல அன்னைக்கு காலையில வீட்டுக்கு முன்னாடி கோலம் போட்டுட்டு இருந்தா சுதா. அம்மா தாயி அப்படின்னு ஒரு குரல் கேட்க இவ யாருன்னு தலையை உயர்த்தி பார்த்தா. அங்க வேற ஒரு குடுகுடுப்புக்காரன் நின்னுட்டு இருந்தாரு. உன்னை தொட்ட கஷ்டம் உன்னை சீக்கிரத்துல விடாது தாயி, கஷ்டகாலம் உன்னை கட்டி போட்டு இருக்கு அப்படின்னு அவரை சொல்ல சுதா அவரை பார்த்து புன்னகைத்தாள். எதுக்கு தாயி சிரிக்கிற அப்படின்னு அவர் அவளை பார்த்து கேட்டாரு. உங்களை போல ஒருத்தர் இதே மாதிரி தான் சில வருடங்களுக்கு முன்னாடி சொல்லிட்டு போனாரு. கொஞ்ச நாளையிலே நான் என் கணவரையிலேருந்து சாப்பாடுக்கு கூட வழி இல்லாம எங்க போறதுன்னு தெரியாம நானும் என் பிள்ளைகளும் கஷ்டப்பட்டோம். அந்த தருவாயில தான் என் மகன் எனக்கு நல்ல பாடம் ஒன்று கற்றுக் கொடுத்தான். அவன் என் மேல வச்சிருந்த நம்பிக்கைனால தான் என்னால் அவனுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க முடிஞ்சது அன்னைக்கு. அதே மாதிரி உங்களை போல சிலர் சொல்றத நான் நம்பினதுனால தான் எனக்கு நானே கஷ்ட காலத்தை ஏற்படுத்திக்கிட்டேன். அதே நம்பிக்கையை நான் எப்போ என் மேலே நான் வச்சேனோ அப்பலிருந்து என் கஷ்ட காலம் கூட என்னோட போட்டி போட முடியாம துவண்டு போச்சு. ஆனா நான் ஒருபோதும் துவளலை, என் நம்பிக்கையும் இழக்கலை. அவ சொன்ன பதிலை கேட்ட அவரு சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, இனி உனக்கு நல்ல காலம் மட்டும்தான் தாயி, நல்ல காலம் மட்டும்தான்.